Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் 21/6/2025 ஆனி 7 சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 8:30, மாலை 4:30 5:30. கெளரி நல்ல நேரம் காலை 10:30 11:30, மாலை 9:30 10:30. இன்றைய நாள் 21/6/2025 அன்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் கண்டிப்பாக மாற்றக்கூடாது. உங்களுடைய தாலி கயிறு அருந்து விழும் நிலையில் இருக்குது, கண்டிப்பாக அருந்துருன்றவங்க மட்டும் இந்த நாளில் மாற்றலாம். மற்றபடி எந்த காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற தகவல்கள் இதோ. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். தாலி கயிறு மாற்ற உகந்த தெய்வீக நாட்கள் ஆடி 18, மாசி மகம், திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். இந்த நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதேபோன்று திருமண நாள், பிறந்த நாள், விசேஷ நாட்களில் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாமா என்றால் மாற்றிக்கொள்ளக்கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான 4:30 6 அல்லது நண்பகல் 12 மணிக்கு முன்னதாக மாற்றிக்கொள்ளலாம். நண்பகல் 12 மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.